உங்க பேக்ரவுண்டை உங்க தகுதியெல்லாம் மறந்துருங்க.
எஸ்.
அதெல்லாம் மனசுல என்ன செய்யாதீங்க, வச்சுக்காதீங்க.
வச்சுக்காதீங்க.
இப்போ ஆண்டவருக்கு தேவை நம்ம உடல் தகுதியோ மன தகுதியோ இல்லை, நம்ம பேக்ரவுண்டோ இல்லை. அவருக்கு தேவை நம்மளுடைய ஃபெய்த்து தான் தேவை.
ஃபெய்த் தான். ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஸோ தேவன் நமக்கு அருளி செய்திருக்கிற ஒரு ரேமா வார்த்தையை விசுவாசிப்பதனால் மட்டுமே நமக்கு நிகழக்கூடிய ஒரு அற்புதத்தை வேற வழியில முயற்சி செஞ்சு நம்மளால பெறவே முடியாது.
Yes.
Don't try, but trust God.
Amen.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவரே, நான் எந்த முயற்சியும் பண்ண போறதில்ல, என்னோடு பேசி இருக்கிற வார்த்தையை நான் விசுவாசிக்க போறேன்.
ஆமென்.
அப்படி நான் செய்யும் பொழுது நீர் வாக்கு பண்ணியிருக்கிற ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில தானாவே பலிக்கும்,
பலிக்கும்.
பலிக்கும். அல்லேலூயா.
ஹalleluya.
அப்ப ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை மேல நாம் வைக்கிற விசுவாசம் நம்மளை நடுத்தருவில் கொண்டு போய் நிறுத்தாது. அவர் நமக்கு செய்ய போகிற அற்புதத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நம்மளை நிறுத்திடும்.
நிறுத்திரும். ஆமென். I believe.
ஆண்டவரே, நம்பி நடுத்தருவுக்கு வந்துருவணும்னு பயமா இருக்கு, ஃபெய்த்தே இல்லை. ஆண்டவரை நம்பின எவனும் நடுத்தருவுக்கு வந்ததில்லை.
எஸ்.
அல்லேலூயா.
அவனை நடுநாயகமா தான் வச்சு அழகு பார்ப்பாரு.
தெருவில் இருந்து என்ன ஆண்டவர் இன்னைக்கு இந்த நிலைமையில கொண்டு வந்து வச்சதுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நம்பி கேட்டான். என்ன கேட்டான்?
நம்பி கெட்டான்.
நம்பி நம்பியே நடுத்தருவுக்கு வந்தவன் அவன்.
எஸ்.
அப்படி இல்லை, நம்புறதுனால நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியன் போல நானு.
பிரகாசம். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உங்க வாழ்க்கை நடுத்தருவுக்கு வராது, உங்க வாழ்க்கை நடுப்பகலை போலாகும், நண்பகலை போலாகும்.
ஆமென். எஸ்.
நீ ரொம்ப நம்புற, ஒரு அளவோட நிறுத்திக்க. நீ ரொம்ப ஓவரா போனேன்னா இந்த நம்பிக்கை ஒண்ணு எங்க கொண்டு வந்து நிறுத்தும்? நடுத்தருவுல தான் கொண்டு வந்து நிறுத்தணும்னு உங்களை சுத்தி ஆயிரம் பேர் ஆயிரம் வார்த்தை சொன்னாலும் நீங்க சொல்லுங்க, நடுப்பகல் போல நண்பகல் போல உச்சக்கட்ட பிரகாசத்தோட இதே சமுதாயத்தை நடுவுல நான் வலம் வர்றத, நான் உலா வர்றத நீ பார்ப்பாய்.